கேரக்டர் தான் எஸ்ஏசி சார் பண்ணியிருக்காரு. என் கூட YG Mahendran sir, Balaji Sakthivel sir, Sathyan sir, George Mariyan sir, Indraja இவங்கெல்லாம் என்னோட நடிச்சிருக்காங்க. என்னை ரொம்ப கோஆப்ரேட் பண்ணிட்டு ஒரு சூப்பர் ஸ்டார் கூட நடிக்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப நல்லா என்கிட்ட நடிச்சிருந்தாங்க இவங்கெல்லாம். ஃபர்ஸ்ட் ஷோ நானும் மேனகா ஆண்டியும் பார்த்தோம். ஓ, மேனகா ஆண்டியா? ஓகே ஓகே, மேனகா காந்தி, மேனகா ஆண்டியை சொல்ல வராங்க இவங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. கண்ணீரோட இந்த படத்தை பார்த்து டாக்ஸ் எக்ஸம்ஷன் வேணும்னு இந்தியாவில் அவங்க கவர்மெண்ட் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. மேனகா ஆண்டி என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவில் எவ்ரி ஹவருக்கு 85 hit and death cases animals நடக்குது இந்தியாவில். எவ்வளோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்னோட டெத் ஆகுது. அவங்களுக்காக ஒரு 1 மினிட் எல்லாருமே நின்று சைலன்ஸ் கொடுங்க. டாக் டைம்ல 5 மினிட் 1 மினிட் முடிஞ்சிச்சு, எல்லாருமே உட்காந்துருங்க.
இதெல்லாம் உண்மையா நீங்க பேசுறதெல்லாம் கேக்குறீங்க.
என் எமோஷனல் சீன்ஸ் டைரக்டர் சூப்பராக எடுத்திருக்காரு. என்னோட வலிய வேதனைகளும் உணர்வுகளும் தவிப்புகளும் ரொம்ப அழகா டைரக்டர் எடுத்திருக்காரு இந்த படத்துல.